ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சி சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், பொறியாளர் ஆசிர்வாதம், துணைத் தலைவர் பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். புது பானையில் புத்தரிசி வெல்லம் கொண்டு பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படைத்து பொங்கலோ பொங்கல் என மகிழ்ந்து வழிபட்டனர். மேலும் அனைத்து பணியாளர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் பணியாளர் அனைவருக்கும் புத்தாடை, இனிப்பு வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து பொங்கலை முன்னிட்டு வைக்கப்பட்ட கோலப் போட்டி மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு பரிசுகள் வழங்கினர். இதில் நகராட்சியில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகராட்சி கவுன்சிலர்கள், அலுவலக பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.